பாரதி சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பர் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மித்ராவை பார்க்குறதுக்காக வந்து ஏன்னா லஞ்சுக்காக கூப்பிட்டுருந்ததுனால சரி சொல்லிட்டு தன்னோட பையன் குட்டி ஆதித்யாவையும் அழைச்சிக்கிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ஆதி வந்துடுறாங்க. வந்தோடனே சரி வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி நிஷா எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் வந்து என்னாச்சு, இவன் பையனை அழைச்சிட்டு வந்திருக்கே பாரதி பையனை அப்படின்னு கேட்டோன்னே இவன் வந்து செம்ம சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு பக்கத்தில் உள்ள அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஆதி உங்கள் பையன் பார்க்க உங்க க்யூட்டாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் பேசினப்போ டக்குன்னு நிஷா வந்து தனியாக வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மித்ராவை இங்கே பாரு, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, எனக்கு சுத்தமாக புரியல ஆதி பண்ணிக்கிட்டு இருக்க விஷயம் அப்படின்னோடனே என்ன நான் என்னடி பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. மித்ரா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நிஷா, பாரு பாரதியாவது ஒரு விஷயத்தில் வந்து ஏற்றுக்கலாம், அவ கூட வந்து நெருங்கி பழகினான்னு வச்சுக்கோங்க, தன்னோட புருஷன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வந்து எந்த உண்மையும் சொல்லாமல் ஒதுங்கி தான் நிற்பாள். ஆனால் இந்த பசங்களை வந்து நீ அப்படி நினைக்காத, அவன் வந்து டக்குன்னு வந்து எதுவாவது புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக அவன் வந்து பட்டுன்னு சொல்லிடுவான் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற, நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறப்ப ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, அங்கே பாரு அவங்க ரெண்டு பேரும் யார் என்னன்னு தெரியாத போய் இவ்வளோ தூரம் ஆதி வந்து அவன் பையன்னு தெரியாமையே இப்படி ஊட்டி விட்டுக்கிட்டு ஒரு சின்ன விஷயத்துக்காக வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நல்லா புரிஞ்சுக்க, அது வந்து சரிப்பட்டு வராது. இவங்க ரெண்டு பேரை வந்து ரொம்ப அன்பாக வந்து நெருங்கி பழக விட்டேன்னு வச்சுக்கோங்க, நாளை பின்ன உனக்கு தான் வந்து பிரச்சனையில் வந்து நிற்கும், அவன் கல்யாணத்தை நிச்சயமாக அவனால் தான் மட்டும் நிறுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா சரி விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மித்ரா வந்து உட்காந்துடுறாங்க. வந்தோடனே சரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ஆதி வந்து பண்ணி வச்ச வேலைனால தன்னோட பையன் வந்து சேட்டை பண்ணி விட்டதுனால கரெக்டாக இங்கே வந்து ஃபோன் வருது பாரதிக்கு. ஃபோன் பண்ணி ஒரு நிமிஷம் வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறோம், நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ வந்து தெரியல போல், நீங்களும் கொஞ்சம் கூட வாங்க அப்படின்னு இந்த பக்கம் வந்து பாட்டியும் சரி அதே மாதிரி லக்ஷ்மி அம்மாவையும் அழைச்சிட்டு இந்த பக்கம் ஸ்கூலுக்கு போயிடுறாங்கன்னே சொன்னோம். போனதுக்கப்புறமா தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்ன நினச்சிட்டு இருக்காங்க உங்கள் புருஷன், தேவையில்லாமல் வந்து இப்படி இல்லாமல் வந்து சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாரி மேடம் தயவு செஞ்சு பெருசாக எடுத்துக்காதீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் இப்படி பண்ணிட்டாரு, இங்கே பாருங்கம்மா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நடந்ததும் இல்லை, இனியும் வந்து நடக்கவும் கூடாது, நல்லா அவரை வந்து இனிமேல் தேவை இல்லாமல் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு அவரை கண்டித்து வைங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதி வந்து பண்ணி வச்ச வேலை குட்டி கலாட்டானால வந்து சொன்னோன்னே சரி சரி இனிமேல் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து போயிடுறாங்க. மன்னிப்பு கேட்குறாங்க பாரதி, இனிமேல் நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்தில் வந்து கேட்டுடுறாங்க. சரி உங்களுக்காக வந்து நான் வந்து போனால் போதுன்னு விட்றேன், இதான் முதல் தடவைங்கிறனால இனிமேல் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து டக்குன்னு பாட்டியும் சரி இந்த பக்கம் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னொன்னே, என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நானும் வந்து பார்க்குறேன், நான் ஆதி வந்து எவ்வளோ தூரம் தேவையில்லாமல் வந்து இப்படி சண்டை போடுறாரு, எப்போ பார்த்தாலும் நமக்காக உதவி செய்கிறேங்கிற பேரில் மேற்கொண்டு என்னை கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்காரு, நான் அவர்கிட்ட போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு விடு, அவன் பையன் வந்து ஏதோ வந்து ஒரு விஷயம் வந்து கேட்டிருக்கான், அதுக்காக அப்பா வந்து ஏதோ ஒரு காரியம் பண்ணியிருக்காரு, அதுக்காக போய் வந்து உன்கிட்ட கூட வந்து சொல்லாமல் வந்து கரெக்டாக வந்து ஆதிக்கிட்ட பேசுகிறான்னா என்ன அர்த்தம், அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து அவ்வளோ அன்பு பாசம் இருக்குதுன்னு அர்த்தம். போதும், தயவு செஞ்சு நிப்பாட்டுறீங்களா, எதுக்கு எடுத்தாலும் இப்படி நீங்கள் சொல்லி சொல்லி தான் வந்து இந்த நிலமையில வந்து நிப்பாட்டியிருக்கு. இதுக்கப்புறமும் இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ பேசி பழக விட்டோம்னா வந்து அது சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு பாரதியே வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு, நீ வந்து எல்லா விஷயத்தையும் மூடி மறைக்கணும்னு நினைக்கிற, ஆனால் அதையும் தாண்டி சில அன்பு பாசம் அவங்களுக்குள்ளே வந்தே தீரும், அதுதான் விதி. ஜோசியர் என்ன சொன்னார், உங்கள் ரெண்டு பேரை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு அவனால் மட்டும்தான் முடியும்னு சொன்னாரா, அது நிச்சயம் நடக்க போகுது, நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க பாட்டி. அதோட அதிரடியாக முடியுதுன்னே சொல்லலாம்.